பாண்டிச்சேரி நிர்பயா கேஸில் இன்று நடந்தது என்ன? ஆமா, இனிமே இந்த வழக்கை நான் பாண்டிச்சேரி நிர்பயா வழக்கு தான் சொல்ல போறேன். ஏன்னா ஒரு நிர்பயா வழக்கு ஒட்டுமொத்த இந்தியாவை முழுக்கி எடுத்தது. ஒரு பாண்டிச்சேரி ஆர்த்தி வழக்கு நம்ம அத்தனை பேரினுடைய ஆன்மாவை அசைத்து பார்த்திருக்கிறது. உள்ளது உள்ளபடி தெல்ல தெளிவா என்ன நடந்து கொண்டு இருக்கிறது என அனைவருக்கும் புரியும்படி பார்த்துடலாம். வணக்கம் and welcome to Rajmohan report. இன்னைக்கு இந்த கேஸ்ல பல இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்குங்க. Postmortem report ready. பிரேத பரிசோதனையை முடிப்பதற்கு மருத்துவர்கள் படாத பாடுபட்டாங்கன்னா நாட்பட்ட எவிடன்ஸா மாறி போச்சு. சாக்கு முட்டையில் கட்டிய ஆர்த்தியின் உடல் கால்வாயிலேயே தண்ணீர்லேயே நடந்ததால எவிடன்சஸை சரியா கலெக்ட் பண்ண முடியாம தடுமாறினாங்க. நெக்ஸ்ட் லெவல் எவிடன்சஸ், அதாவது டிஎன்ஏ மாதிரிகள்லாம் கலெக்ட் பண்ணி அதோடைய லெபார்டரி ரிப்போர்ட்ஸ் எல்லாம் அக்யூமுலேட் பண்ணாங்க. தாசில்தார் முன்னிலையில் வீடியோவாக ஒட்டுமொத்த பிரேத பரிசோதனையும் பதிவு பண்ணாங்க. இதையெல்லாம் கன்சாலிடேட் பண்ணி ஒரு சீலிடப்பட்ட கவர்ல பிரேத பரிசோதனை அறிக்கை ஆல்மோஸ்ட் ரெடி. எப்போ வேணா அது வந்து அதனுடைய தகவல்கள் வெளில வரலாம். என் கெஸ் கரெக்டாக இருந்தால் அடுத்து இருபத்தி நான்கிலிருந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அதிகாரப்பூர்வமாக வெளியே தெரிய வாய்ப்பு இருக்கிறது. ரைட்டு, இது இன்றைய டெவலப். இன்னொரு பக்கம் அந்த தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தினுடைய அதிகாரிகள் போய் கள ஆய்வு செஞ்சாங்க பாருங்க. அதோடைய விளைவு, பாதிக்கப்பட்ட பாண்டிச்சேரி நிர்பயா, அதாவது ஆர்த்தியினுடைய அப்பா அம்மா ரெண்டு பேருமே வறுமையில் இருக்கக்கூடியவங்க, ஏழ்மையில் இருக்கக்கூடியவங்க. ரெண்டு பொம்பளை பிள்ளைய வச்சுட்டு கஷ்டப்பட்டதுல இருந்தாங்க. சனிக்கிழமை பொதுவாக ஸ்கூல் முடிச்சு டியூஷன் சென்டர் போவாங்க. அன்னைக்கு லீவ்ல இருந்ததால ஒரு குழந்தை இப்படி அநியாயமாக போயிருச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த அப்பா அம்மாக்கு அரசாங்க வேலை தர வேண்டும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு தான். ஒரு பெரிய நோய்க்கான சிகிச்சை ஆப்ரேஷன் தேட்டர் போய் பண்ணாதான் வரும். ஆனால் ஆப்ரேஷன் தேட்டர் போகிற வரைக்கும் அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும்ல, அதுக்கு ஒரு உதவி வேணும்ல, அது முதல்ல பண்ணும்ல, அதுதான் முதலுதவி. அதை போல இந்த அரசாங்க வேலை என்பது அந்த அப்பா அம்மாக்கான ஒரு முதலுதவி. இருபது லட்ச ரூபா காசு கரைஞ்சு போயிருங்க, அவங்க ஏமாந்துருவாங்க, சுத்தி இருக்க யாரோ ஒருத்தங்க ஏமாத்திருவாங்க. அடுத்து இருபது லட்ச ரூபா தானே ஒரு குழந்தையுடைய விலை. கையில் இருபது லட்ச ரூபா இருந்தா எவன் வேணா இது மாதிரி அநியாயத்தை பண்ண முடியுமா? அப்ப வெறும் பணம் சரியான நிவாரணம் அல்ல. ஒரு அரசாங்க வேலை என்பது குறைந்தபட்ச ஆக குறைந்த ஒரு முதலுதவி மாதிரி. அது அந்த அப்பா அம்மாக்கு கிடைப்பது ஆல்மோஸ்ட் உறுதியாக இருக்கிறது. அதுவும் ஆர்டர் அடித்து அந்த அப்பா அம்மா கையில தரப்பட வேண்டும். ஸோ ஒரு பக்கம் போஸ்ட்மார்ட்டம், இன்னொரு பக்கம் இந்த அப்பா அம்மாக்கான இந்த அரசாங்க வேலை, இருவருக்குமான அரசாங்க வேலை. மூணாவது விஷயத்துக்கு வருவோம். இந்த கொடும் குற்றவாளிகள் விவேகானந்தன் ஐம்பத்தி நான்கு வயது, கருணாஸ் பத்தொன்பது வயது, ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போடலாம் என்ற போது அவங்கள தனிமை சிறையில தான் செக்யூர் பண்றாங்க. ஏன்னா பொதுமக்கள் கொந்தளிச்சு போயிருக்கிறானுங்க. இவனுங்க மட்டும் கையில கிடைச்சா அவ்வளவுதான் அப்படின்னு அவங்க எல்லாருமே அப்படியே ஒரு உக்கிரமா இருக்காங்க. அதே மாதிரி தாங்க பொதுமக்கள் மட்டும் இல்லை, போலீஸ்காரங்க மட்டும் இல்லை, சிறை கைதிகளும் இந்த சம்பவத்தை செய்தியை கேள்விப்பட்டதுல இருந்து துடிச்சு போயிருக்கிறாங்க. அவங்க கிட்ட இவங்க மாற்றக்கூடாதுங்கிறதுக்காக இவங்களை கொஞ்சம் தனிமைப்படுத்தி காலப்பட்டு சிறையில் வச்சிருக்கிறாங்க. அங்க திடீர்னு கருணாஸ் கத்தும் சத்தம் கேட்டிருக்கான். உடனே போலீஸ்காரங்களாம் உள்ள ஓடி போய் பார்த்தா இந்த விவேகானந்தன் என்ன பண்ணியிருக்கான், தன்னுடைய சட்டையை கலட்டி தான் கழுத்துல தானே கட்டி தன்னைத்தானே கொலை செய்ய முயற்சி பண்ணியிருக்கிறாப்லையா. உடனே போலீஸார் தலையிட்டு கருணாசன் தலையிட்டு அவரை காப்பாத்திட்டாங்க.
ஒரு சம்பவம் இல்லை. மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு ஜெயிலெல்லாம் ஒரு சோப்பு தருவாங்க குளிப்பதற்கு. அந்த முழு சோப்பு அப்படியே முழுங்கி அப்படியே சாகிறதுக்கு ட்ரை பண்ணப்பலே மறுபடியும் அவர் வந்து காப்பாற்றிட்டாங்களாம். ஏண்டா வெக்கமா இல்லையா? ஒரு குழந்தைக்கு இப்படி ஒரு அநியாயத்தை பண்ணிட்டு இவ்வளோ டிராமா பண்றானே. என்னுடைய பெரிய வேண்டுகோள் என்ன தெரியுமா? பாண்டிச்சேரி மக்கள் சொல்றாங்க, அந்த போலீஸ்ல வேலை பார்க்குற நண்பர்கள் அடுத்த முறை இது மாதிரி முயற்சி பண்ணா நீங்க அதில் ரொம்ப அவசரப்பட்டெல்லாம் போய் இன்னும் தடுக்காதீங்கன்னு மக்கள் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நிர்பயா கேஸ்லையும் இதே மாதிரி தாங்க. அந்த குழந்தைய, அந்த பொண்ணை அவளுடைய உறுப்புல அந்த இரும்பு ராடை வச்சு குத்தி அதில் காயம் ஏற்பட்டு அந்த வெளில வந்த குடலை தைக்கிறதுக்கு சிங்கப்பூர் கொண்டு போனாங்கங்க. ஏர் ஆம்புலன்ஸ் வச்சு நிர்பயா அந்த கொடுமையை செஞ்சவர் இருக்கான் பாருங்க, அந்த ராடை வச்சு அந்த குடலை வெளில வர அளவுக்கு பெரும் காயத்தை ஏற்படுத்துறவன் அவனுக்கு விடுதலை ஆயிருக்கான், வெளில தான் இருக்கான். ஏன் தெரியுமா? அவன் சம்பவம் நடந்த போது அவனுக்கு பதினெட்டு வயசு பூர்த்தி ஆகலை, அவன் மைனர்னு ஜுவனைல் ஆக்டெல்லாம் பயன்படுத்தி தையல் மிஷின் கொடுத்து டெய்லரிங் கற்றுக் கொடுத்து அந்த கொடும் குற்றத்தை செய்த மகாபாவி சுதந்திர இந்தியாவில் இன்னைக்கு ஏதோ ஒரு மூலையில் டெய்லராக வேலை செஞ்சுட்டு இருக்கிறான். இப்படி சட்டத்துடைய லூப் ஹோல்ஸை பயன்படுத்தி எப்படியாவது தப்பிக்கணும்னு இந்த குற்றவாளிகள் நம்மளை அச்சுறுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஒன்று கஞ்சா போதையில் சுயநினைவு இல்லாமல் பண்ணிட்டேம்பானுங்க, இல்லைனா இது வந்து நாங்களே பண்ணலம்பானுங்க, இல்லை தங்களை தாங்களே மாய்த்து கொள்வோம்பாங்க. இப்போ இவனுங்களுக்கு ஒரு பாதுகாப்பு போட்டுக்கிட்டு விடிய விடிய அங்கே போலீஸ்காரங்க வந்து இவனுங்களுக்கு சேவகம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒரே முடிவு என்னன்னா, இதை ஸ்பெஷல் கேஸாக கன்சிடர் பண்ணி துரிதமாக செயல்பட்டு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை வெளிப்படையாக வெள்ளை அதோடைய டீட்டெயில்ஸை சொல்லி வெள்ளை அறிக்கை உன்னை தாக்கல் பண்ணி இந்த கேஸை டே நைட்டாக விசாரித்து என்ன கிரைம் எப்படி நடந்துங்கிறத துல்லியமாக எக்ஸ்பிளைன் பண்ணி உடனடியாக அதிகபட்ச தண்டனையாக இவங்களை தூக்கில் போடணும். வேற வழியே இல்லை. அப்படி இல்லைன்னா பாண்டிச்சேரி நிர்பயா வழக்கில் நீதி நிலைநாட்டப்படாது. பாதிப்படைந்த அப்பா அம்மாக்கு அரசாங்க வேலையோ அவர்களுக்கு ஒரு பண உதவியோ தருவது மட்டுமே அல்ல நீதி. இன்னொரு ஆர்த்தி, இன்னொரு நிர்பயாவை நம்ம இழந்து விடாமல் இருக்கணும். அதுக்கு இந்த நாய்களுக்கு, இந்த கொலை குற்றவாளிகளுக்கு, இந்த கொடிய மகா பாவம் செய்த இந்த ஒரு கற்பழிப்பு குற்றம் செய்து கற்பழித்து கொலையும் செய்து அதை சாக்கு மூட்டையில் சைக்கோமார் தூக்கி போட்ட இந்த மனித மிருகங்களுக்கு உடனடியாக தூக்கு தண்டனை எவ்வளோ சீக்கிரம் தர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் தரணும். ஏன் இதை நம்ம திரும்ப திரும்ப பேசுறோம்? ஒரு செய்தி சொல்றேன். சாத்தான்குளத்தில் லாக்டவுன்ல ஒரு சம்பவம் நடந்தது. சில மணி நேரம் சில நிமிஷம் கடையை திறந்து வச்சதுக்காக அப்பா முன்னாடி மகனை, மகன் முன்னாடி அப்பாவை அரை நிர்வாணமாக்கி அடி அடின்னு விடிய விடிய அடிச்சு கஸ்டோடியல் டார்ச்சர் பண்ணி ஜெயிலில் போட்டு செத்து அவங்க செத்து போன பிறகு அதற்கு காரணமான போலீஸ்காரங்க மேல ஒரு கேஸுமே போடல, யாருமே பேசல. அந்த செய்தியை கேட்டு சோசியல் மீடியால நாம பேசணும்.
நாம் எல்லாம் பேசின பிறகு அது இந்த ஊரே பேசிச்சு, உலகமே பேசிச்சு. விளைவு என்ன தெரியுமா? சுதந்திர இந்திய வரலாற்றிலே நடக்காத விஷயம் நடந்தது. சாத்தான்குளத்தில் இருந்த அந்த கலெக்டர் ஆஃபீஸ் ஒரு போலீஸ் ஸ்டேஷனை அப்படியே டேக் ஓவர் பண்ணுச்சு. உள்ள போய் எல்லா எவிடன்ஸையும் அடிச்சு தூக்குனாங்க. மொத்த போலீஸ் மேல கேஸை போட்டு உள்ள தள்ளி நீ கம்பெனிக்கிட்டு இருக்கிறாங்க. பெயிலே கிடைக்கல. அத்தனை வருஷம் உள்ளுக்குள்ளார அப்படியே அவனுங்க வந்து என்னென்னவோ இதே மாதிரி டிராமா பண்ணானுங்க. அந்த இன்ஸ்பெக்டர் சொன்னா மற்றவங்களாம் சேர்ந்து என்னை கொல்ல போறாங்க. ஒருத்தன் சொன்னா நான் சுகர் பேஷண்ட், என்னை இருக்கிறதுக்கு சம்மந்தம் இல்லை. ஒருத்தன் சாபம் மட்டும் விட்டாங்க, என்னை ட்ராப் பண்ணிட்டாங்க. அவ்வளோ டிராமா பண்ணி இன்னும் ஜெயிலுக்குள்ள தான் இருக்கிறானுங்க. அதற்கு ஒரே காரணம் சோசியல் மீடியாவில் நாம் அத்தனை பேரும் பேசியது. இன்னைக்கு பாண்டிச்சேரி நிர்பயா வழக்கில் நீதி நிலைநாட்டப்படணும்னா நம்ம விடக்கூடாது, இதை பேசணும். குறிப்பாக பேரண்ட்ஸ், நம்முடைய குழந்தைக்கு இப்படி நடந்திருந்தா நம்ம என்ன பண்ணியிருப்போம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த கேஸை நம்ம விடவே கூடாது. இந்த செய்தியை உங்கள் நண்பர்கள், நலன் விரும்பிகள் அனைவரோடும் பகிர்ந்து கொள்ளுங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.